குட்டீஸ் சுட்டீஸ்.
மாய மயில் இறகு. அர்ஜுனுன்னு ஒரு குட்டி பையன் அவங்க அப்பாவோட வாழ்ந்துட்டு இருந்தானாம். அவன் ரொம்ப நல்ல பையனா. டெய்லியும் அவனோட வேலைகளை அவனே செஞ்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவானாம். அப்படிதான் அன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்தானாம். சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு தேவையான புக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தானாம். அன்னைக்கு கம்மியான புக்ஸ் தான் எடுத்து வச்சானா. ஏன்னா அவங்க ஸ்கூல்ல ரன்னிங் காம்படிஷன் வரப்போகுது. அதுக்கு அர்ஜுன் அவனோட பேர் கொடுத்திருந்திருப்பான். ஸோ ப்ராக்டிஸ் தான் பண்ண போறோம்னு சொல்லிட்டு புக்ஸ் எல்லாம் கம்மியா தான் எடுத்துட்டு ஸ்கூலுக்கு கிளம்பினான்.
students யாரெல்லாம் காம்படிஷனில் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ண போங்க.
அர்ஜுன் அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பாய் சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ண கிளம்பிட்டான். அப்போ ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும் போது விழுந்துட்டான். அவங்க அப்பா அவனை தூக்கி பிடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. அவனால சரியா பிராக்டிஸ் பண்ண முடியல. தூங்கும் போது கூட போட்டியில நம்மளால ஜெயிக்க முடியாதுன்னு நினைச்சு ரொம்ப பயந்துட்டு இருந்தான். அடுத்த நாள் காலையில அவங்க அப்பா அர்ஜுனை வாக்கிங் கூட்டிட்டு போயிருந்தாராம். அப்போ அவரு சொன்னாராம்,
அர்ஜுன், பிராக்டிஸ் பண்ணும்போது விழுறதெல்லாம் சாதாரண விஷயம். நீ நல்லா பிராக்டிஸ் பண்ணு, பயம் இல்லாம கண்டிப்பா நீ தான் ஜெயிப்ப. நம்ம தோட்டத்துல ஒரு மயிலிறகு கிடைச்சிருக்கு, மாயம் செய்யற மயிலிறகு. அந்த மயிலிறகு உன் கூட இருந்ததுன்னா நீ தான் ஜெயிப்ப. வா போலாம், உனக்கு எடுத்து தரேன்.
அந்த மயிலிறக அவங்க அப்பா அர்ஜுன் கிட்ட கொடுத்தாராம். அர்ஜுன் ரொம்ப வியப்பாவும் சந்தோஷமாவும் பார்த்தானா. அத வாங்கிட்டு நம்ம எப்படியாவது இந்த போட்டியில ஜெயிச்சிடணும் அப்படின்னு நினைச்சானா. அந்த மயிலிறக கூடவே வச்சுட்டு பிராக்டிஸும் பண்ண ஆரம்பிச்சானா. வீட்டுல நல்லா பிராக்டிஸ் பண்ணானா. அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாராம். அர்ஜுன் நினைச்சானா, இந்த மயிலிறகால தான் நான் ஜெயிக்க போறேன் அப்படின்னு நினைச்சானா. ஸ்கூல்லையும் அந்த மயிலிறக வச்சு நல்லா பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சானா. நல்லா வேகமா ஓட ஆரம்பிச்சானா. அவனுக்கு ஒரு புது நம்பிக்கையே பிறந்துச்சான். அடுத்த நாள் காலையில அர்ஜுன் அழுதுட்டு இருந்தானா. அவங்க அப்பா என்னாச்சுன்னு கேட்டாராம். அர்ஜுன் சொன்னானா, மாய மயிலிறக காணோன்னு சொன்னானா. நான் எப்படி ஜெயிப்பேன், என்னால ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னானா. அவங்க அப்பா சொன்னாரா, அது மாயம் செய்யற மயிலிறகே கிடையாது, நீ தைரியமா இருக்கணும்ன்றதுக்காக தான் நான் அந்த மாதிரி சொன்னேன். நீ அது இல்லாமையும் ஜெயிப்ப, நீ நல்லா பிராக்டிஸ் பண்ணிருக்க, உன்னால முடியும், நீ தைரியமா போட்டியில கலந்துக்கோ, நீ தான் ஜெயிப்பன்னு சொன்னாராம். அவங்க அப்பா கொடுத்த நம்பிக்கையில அவன் போட்டியில ரொம்ப தைரியமா கலந்துக்கிட்டானா. நல்லா வேகமா ஓடவும் ஆரம்பிச்சானா. அந்த போட்டியில அவன் முதல் பரிசையும் ஜெயிச்சானா.
ஜெயிச்ச கோப்பையோட அவங்க அப்பாவை வந்து பார்த்தானா. அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷத்துல இருந்தாராம். அவனை கொஞ்சமும் செஞ்சாராம். அவனை தூக்கி சுத்த ஆரம்பிச்சிட்டாராம் சந்தோஷத்துல. அர்ஜுனும் அவங்க அப்பாவும் அர்ஜுன் ஜெயிச்ச பரிசு கோப்பையை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டு இருந்தாங்களாம். அப்ப அர்ஜுன் மனசுல இருந்த மாய மயிலிறகு மறைஞ்சி தன்னம்பிக்கைன்ற ஒளி அவனுக்குள்ள பிறந்துச்சான். அன்னைக்கு ஈவினிங் அவன் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா விளையாண்டுட்டு இருந்தானா. அடுத்த நாள் ரொம்ப புத்துணர்ச்சியோட எழுந்தானா. அவனோட வேலைகள்லாம் அவனே எப்பயும் போல செஞ்சுட்டு அவங்க அப்பாவோட பேசி சிரிச்சு சந்தோஷமா சாப்பிட்டானா. அர்ஜுன் அவனோட school உக்கு ரொம்ப தைரியமாவும் தன்னம்பிக்கையாவும் போனானா. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் குட்டீஸ்? மாயங்கிறது நம்மளோட தன்னம்பிக்கையிலையும் விடாமுயற்சியிலையும் தான் இருக்கு இல்லையா குட்டீஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட குட்டீஸ் சுட்டீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you குட்டீஸ் சுட்டீஸ்.